Hi friends, welcome to Thirumathi Tamilarasi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாட்டர்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. அது எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போய் முடிஞ்ச மாதிரி தான்.
வார வார வார.
Because நாங்கள் இது வந்து பிளானே பண்ணலை. நாங்கள் தேடி போனது என்னமோ காளான் தேடி தான் போனோம். பட் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நடந்து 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 அப்படியே ஆத்தங்கரைக்கு போயிட்டோம். எங்கள் ஊர் ஆத்தங்கரைக்கு போயிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற காளான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விஷ காளான்.
நம்ம கவிதானியை விட்டுட்டு வந்துட்டோம்.
இது சாப்பிடக்கூடாது. நாங்கள் தேடி போன காளான் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. Because வெயில் வந்துருச்சு, இனி காளான் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அப்படியே வாக்கிங்லேயே போயிட்டே இருந்தோமா, அப்படியே ஆத்தங்கரையே வந்துருச்சு. ஸோ அதை தான் நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களை கண்டினியூவாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆத்தங்கரை ஓரத்தில் குப்பை கொட்டுவாங்க போல் இருக்குது. ஸோ அந்த குப்பையில் நிறைய எங்களுக்கு தக்காளி செடி, கோழி கொண்ட பூ அந்த செடி, அதுக்கப்புறம் வாடாமல்லி செடி, பப்பாளி செடி, மாதுளை செடி, கத்திரிக்காய், மிளகாய் செடி அப்படின்னு எங்களுக்கு நிறைய செடி, பாகற்காய் செடி அப்படின்னு நிறைய செடி நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ இப்போவே பிடுங்கிட்டு போனோம் அப்படின்னா வரதுக்கு எப்படியோ ரிட்டன் வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் அங்கே விளையாடிட்டு. ஸோ அதனால் காஞ்சி போயிடும் அப்படின்றதுக்காக ரிட்டன் வரும்போது நம்ம வந்து பிடுங்கிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம்.
ஆமா ஆமா.
ஸோ ஆத்தங்கரைக்கு பிளானே கிடையாது. உண்மையாகவே நம்ம இங்கே வரணும் அப்படிங்கிற பிளானே கிடையாது. பட் திடீர்னு வந்ததும் பசங்களுக்கெலாம் செம்ம ஹாப்பியாக ஆயிடுச்சு. சுற்றி அப்படியே வனாந்திர காடு மாதிரி இருக்கும். பயமாக இருக்காதா உங்களுக்குலாம் அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம ஊர் தாங்க. ஸோ ரொம்ப பழக்கப்பட்ட இடம் தான். நம்ம காடு தான். நம்ம வீட்டில் இருந்து ரொம்ப பக்கம் தான். ஸோ பயப்படுறதுக்கெலாம் எதுவுமே இல்லை. ஸோ எங்களுக்கு அது ஒன்றும் பெருசாக பயமாலாம் தெரியல. பசங்கள்லாம் செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ ஒரு 1 hour பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 o'clock அந்த மாதிரி போயிருந்தோம். ஒரு 1 hour விளையாடிட்டு ஒரு 5 o'clock 5:30 அப்படிங்கிற டைமுக்குலாம் நாங்கள் வந்து வீட்டுக்கே வந்துட்டோம். நம்ம ஊர் ஆற்றுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம தாமிரபரணி ஆறுல இருந்து தான் தண்ணி வரணும். பட் இந்த வருஷம் பெருசாக மழை எதுவும் இல்லை. ஸோ தண்ணி ஆற்றுல பெருசாக இல்லை. இப்போ கொஞ்சம் ஒரு 2-3 டேஸாக மழை பெஞ்சுது. அந்த மழையில் கொஞ்சம் தேங்கின தண்ணி தான். பட் லாஸ்ட் இயர் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ வெள்ளம், புயல், மழை. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. இந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்துலலாம் வரலாறே காணாத அளவுக்கு மழை பெஞ்சிருந்தது. ஸோ இந்த ஆற்றுல எந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்கள், யோசிங்க. அந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ஒரு 3 டேஸ் நினைக்கிறேன் நல்லா வந்து குளித்தோம், செம்மையாக விளையாடணும். ஃபேமிலியோட நிறைய பேர் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தது இந்த பிளேஸே. பட் இப்போ தண்ணியில் இறங்க முடியாது. Because பார்த்திங்க அப்படின்னா இன்னும் தண்ணி ஓட்டம் இல்லை. அங்கங்கே தண்ணிக்கு வந்து கட்டி இருக்கிறதுனால ஒரு மாதிரி ரொம்ப அழுக்காக இருந்தது. ஸோ தண்ணியிலலாம் பெருசாக யாருமே இறங்கலை.
சும்மா கால் மட்டும் நனைச்சிட்டு அப்படியே ஓரமாக இருந்து விளையாடிட்டு அப்படியே வந்துட்டோம். நாங்கள் எப்போதுமே வந்தோம் அப்படின்னா இந்த பிளேஸுக்கு தான் வருவோம். இந்த பிளேஸ் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா க்ளீனாக நீட்டாக கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் எப்போதுமே வர அந்த பிளேஸ்க்கு வந்து அங்கே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டோம். நாங்கள் வந்ததில் யாருக்கு ஜாலியோ இல்லைங்க, எங்கள் வீட்டு ஜீவன் டோ அப்பு எப்படி விளையாடுறான் பாருங்க.
அப்புக்கு ஜாலி ஆயிட்டோம்ல.
செம்ம ஹாப்பி. அப்படியே ஃபுல்லாக கழுத்து வரைக்கும் தண்ணியில் கூட இறங்கி எங்கள் வீட்டு அப்பு விளையாடிட்டு இருந்தான்.
இப்படி நான் போய் தண்ணிக்குள்ள
அவனுக்கு செம்ம ஜாலியாயிருச்சு. தண்ணியை பார்த்ததும் இவ்வளோ பெரிய பிளேஸை பார்த்ததும் விளையாடுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபுல் எனர்ஜியோட வீட்டுக்கு போகிற வரைக்கும் டயர்டாகாமல் விளையாடின ஒரே ஆள் எங்கள் வீட்டு அப்பு தாங்க.
அதுதானே முட்டை. அதான் முட்டையா?
யான் கையில் யார்கிட்ட அந்த ஃபோனை தந்தது?
நான் தான். எவ்வளோ தாங்க? நாங்கள் பீச்சில் அழகா கோர் வந்துருக்கோம். பார்த்து ஓரத்தில் வந்துக்கிட்டு. எனக்கு ஆத்துக்கு வந்த
பாப்பா
எவ்வளோ தண்ணி ஏற்படும்? நம்ம ஃபஸ்ட்டு
கவிதா, நீ எங்கெங்க வந்தாவல்ல?
தண்ணிகளுக்கு உயிர் வாழ்ந்தாலும் நம்மளுக்கு நல்லது.
நம்மளால் அவ்வளோதாங்க முடியும். நான் நம்மளோட பிளேஸில் வந்து உட்காந்துட்டேன். ஸோ நான் தனியாகவே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நானும் பசங்களும் மட்டும்தான் வந்தோம் அப்படின்னு நினச்சிட்டாதீங்க. ஸோ 3 ஃபேமிலி வந்திருந்தோம். அவங்கள யாரையும் நான் வீடியோவில் கவர் பண்ணல. ஸோ என் பசங்க, அவங்க பசங்க, அவங்க ஃபேமிலி அப்படின்ட்டு 3 ஃபேமிலியும் ஒன்றா வந்திருந்தோம். ஸோ பயப்படுற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே இல்லை. நான் வீடியோ எடுக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் தனியாக உட்காந்துருக்கிறேன், அவ்வளோதான்.
டீச்சர் நிற்கிறோம் சார். நவுலுல
தெரியல, இப்போ வரைக்கும் அங்கே குஞ்சாமணி தெரியல.
டீச்சர் நவுண்டுக்க, டீச்சர் நவுண்டுக்க.
இனி வேணா ஜூம் வச்சு தான் எடுக்கணும்.
அங்க பாரு, tamil நம்ம வீடியோ இருக்காங்க. அங்க போ.
போட்டுரு.
பாரு, இன்னைக்கு என்ன செத்தம்.
ஏய் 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 சனா, அப்படி செய்யாத.
சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு பொழுதுபோக்காக இப்போ ஒரு சாட்டர்டே சண்டே அப்படின்னாலே தியேட்டர், ஷாப்பிங், பீச் அப்படின்னு அப்படியே அந்த 2 டேஸும் போயிடும். பட் எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கிராமத்தை சுற்றி இருக்கிற இந்த பனங்காடும் இந்த ஆத்தங்கரையும் இந்த ஒடங்காடு, அதாவது கருவேல மர காடும் தான் எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட். ஆனால் அது கூட ஒரு வகையில் ஹாப்பியாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஃப்ரீயாக தேட்டர்லேயோ பீச்லேயோ பார்க்லேயோ கொண்டாட முடியுமா சொல்லுங்கள். ஸோ ஆமாம் தானே அப்படிங்கிறவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஒரு நேச்சுரான பிளேஸில் உங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணுறது பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்போ இங்க வா. அப்புந்தா
இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நாங்களும் village இல் இருந்தவங்க தான், பட் இப்போ அதெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. தெரிஞ்சுக்கிறேன் யாரெல்லாம் அந்த மாதிரி village லைஃப்பை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத.
அப்போ.
ஃப்ரெண்ட்ஸ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய். நாங்கள் ஆத்தாங்கடையிலேருந்து இன்னைக்கு காலையில் நாங்கள் போயிட்டு வீட்டிலேருந்து எங்கள் அம்மா மருதாணி வச்சுக்கிட்டாங்களா, நாங்கள் ஜாலியாக இருந்தோம்.
யாருமா உடைச்சு வச்சிருக்க ம்
வீட்டில் வந்தோடனே நாங்கள் செவட்டில் ஏறி கவத்தில் ஏறினோடனே tamil அப்படி மாங்கிட்ட சொன்னாங்க.
கம்பு எடுத்துட்டு வரேனம்மா.
tamil அப்படி மாங்க
அவ்வளோதாங்க, இப்போ வீட்டுக்கு போகிற டைம் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 o'clock மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து அப்படியே கிளம்பிட்டோம் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு.
அப்போ அப்ப இங்க வா.
இருட்டுற மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சம் பனிக்காலம் அப்படின்றதுனால கொஞ்சம் குயிக்காகவே ஒரு 5:30 அப்படிங்கிற மாதிரி அந்த டைம்லேயே கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிடும்.
அப்போ
ஸோ நம்ம கொஞ்சம் இயர்லியாகவே கிளம்பிடலாம் அப்படின்றதுக்காக கிளம்பியாச்சு. அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னேன்ல தக்காளி செடி அந்த மாதிரி கொஞ்சம் செடிகள்லாம் இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே நாங்கள் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்.
தக்காளி செடி எங்க?
அந்த அங்க இருக்கு நிறைய. ஏ தர ம் அது இல்லடி, இந்தா இருக்குடி.
இதுவா?
ம் போடுங்க.
இதுவா?
ஆமாம், கீழே கை வச்சு ஒழுங்கா போடுங்கடி.
டொமேட்டோ.
ம் அடுத்தல இங்கே ஒரு நிற்க போரு.
டொமேட்டோ.
மெதுவா புடுங்கு பாப்பா. நீ இந்த ஒன்று நிற்கு பாரு.
இது என்ன இவ்வளோ பெருசாக இருக்கு? டொமேட்டோ
இந்தா நிற்க பாரு, நிறைய நிற்க பாரு.
நிறைய எனக்கு.
இதில்
நம்மளுக்கு வாடாம இல்லைங்க.
எலியா பார்த்தோம்ல அண்ணானுக்கு பாருங்க.
சித்தி வீடியோ கூட.
எடுங்க எடுங்க, அது அங்கே தெரியாது. நீங்கள்
இருந்து
பிடுங்க.
இது எங்க வீட்டு இதுதான் போல, குப்பை தான் போல.
பாவக்காய் செய்ய செய்விய நீங்கள்.
ஆமாம், செருப்பு எங்க செருப்பு தான் இது. இது யார் செருப்பு?
கோழியா இம்மா, கோழியா கிட்டே கோழியாவை ஃபர்ஸ்ட் காட்டுமா எம்மா.
இந்த இங்கே ஒரு தக்காளி செடி நிற்கி.
கோழியா காட்டு.
இந்த இங்கேயே கோழியா நிற்கிது.
இதுதான் நல்லா பெருசா இருக்கு காமி. எம்மா நீ இங்கே காமி.
இந்த
கோழியா பூ.
கீழே போடு, அது எடுக்கக்கூடாது. கீழே போடு.
ஐயோ விமலா, தக்காளி செடி நிறைய பிடுங்குறமே.
நாங்கள் ஆத்தங்கரைக்கு போகும்போது பார்த்து வச்சுட்டு போன செடி எல்லாத்தையுமே பிடுங்கிட்டோம். நிறைய தேடி தேடி பிடுங்கி எடுத்துருக்குறோம். செடியை பார்த்தாலே நான் ஒரு மாதிரி கொஞ்சம் அப்படியே பைத்தியம்னு கூட சொல்லலாம், செடி பைத்தியம் அப்படின்னு கூட சொல்லலாம். gardaning அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மனசை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்க கூடிய ஒரு விஷயம் கூட இந்த gardaning. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரத்தை மூட்டில் வச்சு எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். Because இப்போ டைம் ஆயிடுச்சு அண்ட் டயர்டாகவும் இருக்குது.
சுதாகர் வந்துட்டான் பாப்பா.
ஸோ இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து நட்டுறப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilarasi.
முடியலடி என்னால.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை கண்டினியூவாக வந்து சேரும்.